வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு படகுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய படகுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லி ஒரு பெயிண்டர் ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு. எந்த வண்ணத்தில் பெயிண்ட் அடிக்கணுமோ அது ப்ரஷ்ஷு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த படகோட சொந்தக்காரர் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறாரு. பெயிண்டர் அப்படியே பெயிண்ட் அடிச்சுட்டு வரும்போது தான் பார்க்குறாரு, அந்த படகுல ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. அதை கவனித்து அவர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த ஓட்டையை வந்து மூடுறதுக்கான பணியெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு பெயிண்ட் அடித்து முடிச்சிடுறாரு. அதை போய் அந்த படகோட சொந்தக்காரர்கிட்ட, ஐயா வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே பெயிண்ட் அடிப்பதற்கான கூலியை வந்து அவர் கொடுத்துட்றாரு. மறுநாள் இரவு நேரத்தில் அந்த படகோட சொந்தக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் அந்த பெயிண்டருடைய வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரு தொகைக்கான காசோலையை அந்த பெயிண்டர்கிட்ட கொடுத்தாங்களாம். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த பெயிண்டர் வந்து என்ன சொன்னாராம், ஏன் நான் பெயிண்ட் அடித்ததுக்கான கூலியை நேற்றே நீங்கள் கொடுத்துட்டீங்க, எதுக்கு இப்போ மறுபடியும் இவ்வளோ பெரிய தொகையை எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த படகோட சொந்தக்காரர் சொன்னாராம், நீ என்னுடைய படகுல இருந்த அந்த ஓட்டையை அடைச்ச இல்லையா, அதுக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே பெயிண்டருக்கு ஒரே ஆச்சரியமா, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலை இல்லையா, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பணத்தை நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொன்னாராம், நீங்கள் நேற்று உங்களுடைய பணியை முடிச்சுட்டு கிளம்பிட்டீங்க, இன்றைக்கி மதியம் போல் என்னுடைய பிள்ளைகள் வந்து அந்த படகை எடுத்துகிட்டு கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போயிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு அந்த படகுல ஓட்டை இருந்தது தெரியாது. நான் மாலை பொழுது அங்கே வரும்போது தான் பார்க்குறேன், அங்கே படகு இல்லை. பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, உங்கள் பிள்ளைகள் எல்லாம் அதை எடுத்துகிட்டு கடலுக்குள்ளே போயிருக்காங்கன்னு. எனக்கு உயிரே போயிடுச்சு, படகுல ஓட்டை இருந்தது தெரியாமல் என்னுடைய பிள்ளைகள் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உயிரே போயிடுச்சு. ஆக்சுவலாக பெயிண்ட் அடிக்க உங்ககிட்ட கொடுக்கும்போதே அதை சொல்லணும்னு இருந்தேன், ஏதோ ஒரு நினைப்பில் நான் போயிட்டேன். நான் அப்படியே அதிர்ச்சியாகி அங்கே திகைச்சு போய் நிற்கும் போது தான் கடல்லேருந்து என்னுடைய பிள்ளைகள் வந்து மீன் பிடிச்சிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வர்றதை நான் பார்த்தேன். அவங்க படகை கொண்டு வந்து நிறுத்தினோன்னே நான் ஓடி போய் பார்த்தேன் அந்த ஓட்டை இருந்த இடத்த. அதை நீங்கள் நேர்த்தியாக அதை அடைச்சி பெயிண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ புரியுதா நீங்கள் செஞ்ச வேலையோட மதிப்பு, நான் ஏன் இவ்வளோ பெரிய தொகை கொடுத்துருக்கேன்னு. நான் சொல்ல, உங்களுக்கு எவ்வளோ செஞ்சாலும் அது நீங்கள் செஞ்ச பணிக்கு ஈடாகாது, என்னால் முடிஞ்ச சின்ன தொகை அப்படின்னு சொன்னாராம். எப்போவுமே ஒரு விஷயம் நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லது செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு நல்ல வழியில் வரும். காசு பணம் அந்த மாதிரி கிடையாது. நான் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை நம்ம தீர்க்கும் போது நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது கடவுள் நிச்சயமாக நமக்கு நம்மளை அறியாமலே ஒரு நல்ல வழி நமக்கு கொடுப்பாரு. படித்ததில் பிடித்தது. நன்றி.